இருங்க நவி, என்ன நம்ம ஊருக்கு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம தான் சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி திருவிழா போடுறேன், எல்லாரும் ஒன்னா கூடி இருக்கோம். நம்ம சந்தோஷமா இருந்துட்டு என்ன நல்லா ஆடத்தை முடிஞ்சு போகணும். ஆடி சாலை நல்லா கடந்து வாடி, சண்டை வட்ட உள்ள வாடி.
ஒன்ஸ் மோர் கூப்பிடுறா.
ஆடி சாலை நல்லா கடந்து வாடி, சண்டை வட்ட உள்ள வாடி.
போதுமா சதீஷ்?
இந்த கெட்டரி கண்ணு வந்து சென்னைக்கு.
ஏய் ஒன்ஸ் மோர் கூப்பிடுறா. அது வருதான்.
ஆடி சாலை நல்லா கடந்து வாடி, சண்டை வட்ட உள்ள வாடி.
என்ன எப்படி இருக்கு?
ஐயா அப்ப நான் போயிட்டு வரேன்.
எதுக்கு?
என்ன குத்து போற அங்கே யாரும் எங்கிட்ட வர மாட்டேங்குது.
ஏய் இன்னொரு வாட்டி ஒன்ஸ் மோர். ஆரோக்கியத்தை ரெண்டு பேரும் போடுங்க.
பார்த்ததுக்கு
ஏ அச்சுவா சித்துவா சித்துவா, நாளைக்கு வீட்டுக்கு வெளியே தான் பாத்துக்காரன்.
பார்த்ததுக்கு இப்பதான் புரோஜனமா இருக்கு. ஏய் இப்ப வரும் பாருடா. அடி சாலை நல்லா கடந்து வாடி, சண்டை பட்ட உள்ள வாடி.
ஏய் உனக்கு தான் நல்லா வேலையா இருக்கு பாரு.
ஏய் ஒழுங்கா வாமா.
ஒழுங்கா இருந்துச்சு.
என்ன தமிழுக்காரர் ரொம்ப முட்டிக்கிட்டே இருக்காரு, என்ன கதை?
இப்ப எவ்வளவு நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தார்ல, அதனால.
உங்களுக்கு ரொம்ப வகுத்தறிச்சலா இருக்கோ?
ஆமா ஆமா,
அடி சாலை நல்லா கடந்து வாடி, சண்டை பட்ட உள்ள வாடி.
ஆரோக்கியம் செத்துட்டேன்.
ஏம்மா பாத்தி அடிமா, ஆபரேஷன் பண்ணிருக்கேன், தையல் புரிஞ்சிட போகுது.
ஏன் என்னத்த?
நீ பாட்டுக்கு பாட்டு.
அடி போடி நல்ல மெதுவா வாடி, நம்ம ஓடி போவோம் தஞ்சாவூரு. அட்டேங்கப்பா, ஆரோக்கியத்துக்கு சம்பளம் இப்பதான் கரெக்டா இருக்கும். சால நல்ல கடந்து வாடி புள்ள, சண்டை பேட்ட உள்ள வாடி. சால நல்ல கடந்து வாடி புள்ள, சண்டை பேட்ட உள்ள வாடி. ஓடி நல்லா மெதுவா வாடி புள்ள, ஓடி போவோம் தஞ்சாவூரு. ஓடி நல்லா மெதுவா வாடி புள்ள, ஓடி போவோம் தஞ்சாவூரு.
அடி மொத்த கட்ட பொண்ணழகி முத்து முத்தா சொல்லழகி. தையல் பிரிஞ்சிரும் பாத்துக்க. அடி சீமையில பேரழகி அடி செஞ்சு வச்சே மரழகி மொத்த கட்ட பொண்ணழகி முத்து முத்தா சொல்லழகி தா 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 மொத்த கட்ட மொத்த கட்ட மொத்த கட்ட பொண்ணழகி முத்து முத்தா சொல்லழகி சிமையில பேர அழகி சிமையில பேர அழகி செஞ்சு வச்ச மர அழகி இஞ்சு மரப்பா அடி இஞ்சு மரப்பா உரப்பு அடி இலும்பச்ச போல சிகப்பு அடி இஞ்சு மரப்பா உரப்பு அடி இலும்பச்ச போல சிகப்பு. சார் ஓ காய்க்கிறோம் நான் அடிக்கிறேன்.
அட கருவாயம் போல இருப்பான், கருத்த போட்டு தாண்டிருவான். அட கருவாயம் போல இருப்பான், கருத்த போட்டு தாண்டிருவான். அட பல்ல பல்ல காட்டிருவான், பல பொண்ண போட்டுருவான். அட தஞ்சாவூர் நான் ஊரு எனக்கு காயத்ரி நான் பேரு. அட தஞ்சாவூர் நான் ஊரு எனக்கு சதீஷ் தாயின் பேரு.
ஓடியா, இந்த செட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா.
அந்த தோற அஞ்சலைய நான் பார்த்தேன்,
ஏன் பார்த்த?
அவளை அஞ்சாறு ஆனான்னு கேட்டு புட்டேன்.
என்னன்னு
அஞ்சலைக்கு என்ன பிடிக்கல, அவன் மனசுக்குள்ள காதல் பூவையா வெடிக்கல, காதல் பூவையா வெடிக்கல.
பிடிக்கல.
அந்த ஆத்தோர அஞ்சலைய நான் பார்த்தேன், அஞ்சாறு அரணான்னு கேட்டு புட்டேன். அஞ்சலைக்கு என்ன பிடிக்கல, அவன் மனசுக்குள்ள காதல் பூவையா வெடிக்கல, காதல் பூவையா வெடிக்கல. புத்தக நிலத்துக்கு குருவச்சம்பாருப்புக்கு, புத்தக நிலத்துக்கு குருவச்சம்பாருப்புக்கு, உயிலே நீ போக நீ மனசு வச்ச மாமங்கார நானு வாரேன், மாமங்கார நானு வாரேன். அந்த ஆத்தோர அஞ்சலைய நான் பார்த்தேன், அஞ்சாறு அரணான்னு கேட்டு புட்டேன். காரைக்குடி சந்தையிலே நான் காலங்கண்ணு வாங்கையிலே, காரைக்குடி சந்தையில காலங்கண்ணு வாங்கையில, காரைக்குடி சந்தையில காலங்கண்ணு வாங்கையில, கவிதாவை பார்த்து புட்டேன், கவிதாவை பார்த்து புட்டேன், அவ கண்வலையில் கயவனாக மாட்டிக்கிட்டேன், கயவனாக மாட்டிக்கிட்டேன்.
அந்த ஆத்தோர் அஞ்சலைக்கு நான் பார்த்தேன், அவள் அஞ்சாறு தரணானு கெட்டி விட்டேன். அஞ்சலைக்கு என்ன பிடிக்கல, அவன் மனசுக்குள்ளே காதல் பூவைய வெடிக்கல, காதல் பூவைய வெடிக்கல.
தந்தானா தான தந்தானா தந்தானா தான தந்தானா தந்தானா தான தந்தானா தானா தான தந்தானா.
அடி உடுக்கு போல இருப்பது உருக வச்சு உதட்டலைக்கு. அடி உடுக்கு போல இடுப்பழகி நெஞ்ச உருக வச்சு உதட்டழகி, அடி கழிவான சிறுப்பழகி உன்னை கண்குளிர பார்க்கும் போது
அஜித் கோச்சுக்க போறாரு.
சோதிய அடி நாங்க புரி சிகப்பு ஏலேலோ, அடி நான் ஒரு குட்டை நீ ஒரு நெட்டை ஏலேலோ.
ஓலோலோ ஓலோலோ.
நம்ம ரெண்டு பேரும் இறுக்கி பிடிச்ச ஆறுனா எங்க அண்ணா விக்கித்தான் பிடிக்கலையே.
ஆ
அடி கம்மங்குமுடி காட்டுக்குள்ள கத்தியருவா சுருக்கியோட, கம்மங்குமுடி கம்மங்குமுடி காட்டுக்குள்ள கத்தியருவா சுருக்கியோட வேட்டையாட போற நான் பாட்டு பாடி வாரு. அடி வேட்டையாட போற நான் பாட்டு பாடி வாரு. அடி என்ன டீ ஆசை கருப்பட்டி என்ன சகோ மனசுல என்ன சகோ, என்ன டீ ஆசை கருப்பட்டி என்ன சுகம் மனசுல என்ன.
பனையூர் சந்தையில பசு கண்ணு வாங்கையில, பனையூர் சந்தையில பசு கண்ணு வாங்கையில பார்வதிய பார்த்து புட்டேன், பார்வதிய பார்த்து புட்டேன்.
ஓஹோய்.
நான் பழச மறந்து வீடு போய் பொண்ணு கேட்டேன், வீடு போய் பொண்ணு கேட்டேன். அந்த ஆத்தோர அஞ்சலைய நான் பார்த்தேன், அஞ்சாறு தர நான் கட்டி புட்டேன். அஞ்சலைக்கு என்ன பிடிக்கல, அவன் மனசுக்குள்ள காதல் பூவையா வெடிக்கல, காதல் பூவையா வெடிக்கல.
யானா அடி வாகான ஆலமரம் ஆலமரம் வாகான ஏ வாகான ஆலமரம் ஆலமரம் அடி ஆலமரம் அடி விழுது பதினாயிரம் தன்னே நானே தரே நானே அடி தன்னே நானே தரே நானே.
வாகானே வாகானே ஆலமர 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 வாகானே வாகானே ஆலமர ஆலமர எம்மா ஆலமர விழுது பதினாயிரம் தன்னே நானே தானே நானே தன்னே நானே தானே நானே. விழுத விட்டு
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி விழுத விட்டு விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி அடி கீழறங்கி உன் விதைய முடிக்க போறேன் தன்னேரம் தானே தடேரம் தானே அடி தன்னேரம் தானே தடேரம் தானே.
வயலோர வயலோரான வாக்க வெட்டி வரப்பு வச்சு அதுல நான் தோணட்டு, வயலோரான வாக்க வெட்டி வரப்பு வச்சு அதுல நான் தோணட்டு, ஏன் வந்த மழை வந்த மழை போயிருச்சு, வந்த மழை போயிருச்சு, தன்னே நானே தானே நானே தன்னே நானே தானே நானே. சூரியனு வெக்கமில்லை, சந்திரனு சாட்சி இல்லை,
ஆஹா.
பாதகத்தி பெத்த புள்ள.